ShreeTV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று முதல் ஔவையாரின் கொன்றை வேந்தன் என்ற அறநூலிலிருந்து பல்வேறு அரிய கருத்துக்களை ஒவ்வொன்றாக காண இருக்கின்றோம். இடைக்கால புலவரான ஔவையார் பல பேர் இருக்கிறார்கள். சங்க காலத்திலே ஒரு ஔவையார் இருந்தார். 12ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இடைக்கால ஔவையாரால் எழுதப்பட்டது கொன்றை வேந்தன். அவர் நல்வழி, மூதுரை, ஆத்திசூடி போன்ற வேறு பல அறநூல்களையும் எழுதியிருக்கிறார். அதிலே இந்த கொன்றை வேந்தன் ஒரே ஒரு அடியிலேயே பல அரிய கருத்துக்களை கூறக்கூடிய அருமையான ஒரு அறநூல். அதை கடவுள் வாழ்த்தோடு ஆரம்பித்திருப்பார். அந்த கடவுள் வாழ்த்து இரண்டடி. கொன்றை வேந்தன் செல்வன் அடியினை என்றும் ஏத்தி தொழுவம் யாமே என்பது அந்த கடவுள் வாழ்த்து. கொன்றை வேந்தன் என்றால் யார்? யாரை குறிக்கிறது? கொன்றை வேந்தன் என்றால் கொன்றை மாலையை சூடிய சிவபெருமான். செல்வன் என்றால் அவருடைய குழந்தை, மகன், மைந்தன். யார்? இரண்டு பேர் இருக்கிறார்களே, இருவரையுமே மறைமுகமாக குறிக்கிறது. ஔவையார் என்றதுமே பிள்ளையார் ஞாபகத்துக்கு வருவார், பிள்ளையார் நினைவுக்கு வருவார். ஆகையால் அது விநாயகருக்கும் பொருந்தும். இன்னொரு விஷயம், அவர் ஔவையார் என்றதுமே அவரோடு தமிழில் விளையாடிய முருகனும் நினைவுக்கு வருவார். ஆக முருகனுக்கும் அந்த செல்வன் என்பது பொருந்தும். எப்படி என்றால், விநாயகர் கொன்றைவேந்தனின் செல்வனாக இருக்கக்கூடிய விநாயகர் என்றால் என்ன பொருள்? வினைக்கு நாயகர் விநாயகர். வினை என்பது நாம் செய்யக்கூடிய செயலினுடைய ஆற்றல். அவர் எவ்வாறு இருக்கிறார்? சித்தி புத்தி என்று இரண்டு தேவியருடன் இருக்கிறார். சித்தி என்பது இறையருள், முயற்சி, நமக்கு கிட்டக்கூடியது இல்லவா அல்லவா? அதே போல் புத்தி என்பது அறிவாற்றல். இரண்டு சகிதமாகவும் சித்தியும் இருக்க வேண்டும், புத்தியும் இருக்க வேண்டும். இருந்தால் நம் செயல் நன்றாக இருக்கும் என்பதை அவர் உணர்த்துகிறார். அவருக்கு ஒரு வணக்கம். அடுத்ததாக இங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை என்று இரண்டு தேவியர்களோடு இருக்கிறார். அந்த முருகப்பெருமானானவர் ஞான சக்தி, ஞானத்தின் வடிவம், அறிவாற்றலின் உச்சகட்டம். அவர் எவ்வாறு இருக்கிறார்? வள்ளி என்பது இச்சாசக்தி, தேவயானி என்பது கிரியாசக்தி. ஆக ஒரு ஞானம் கிடைக்க வேண்டும் என்றால் அது சார்ந்த விருப்பம், நல் விருப்பமும் இருக்க வேண்டும், அந்த ஆற்றலும் இருக்க வேண்டும். அதோடு கூட அதை நாம் செய்யக்கூடிய செயல், வழிபாடு செயல் அதுவும் இருக்க வேண்டும். அந்த கிரியா என்பது யோகம் உள்ளிட்ட பல்வேறு யோகம், தியானம் உள்ளிட்ட பல்வேறு கிரியைகளும் உள்ளடக்கியது. அப்போதுதான் ஞானம் கைவரப்பெறும். ஆக இருவர் அடியையும் முதலில் தொழுவோம் என்று கூறுகிறார் ஔவையார். கொன்றை என்பது அகண்ட பாரதம் முழுவதிலும், அதாவது பிரிக்கப்படாத அந்த காலத்து பாரதம் இருக்கிறது அல்லவா, பாகிஸ்தான், வங்கதேசம், இங்கே இலங்கை வரையான அந்த அகண்ட பாரதம் முழுவதுமே சாலையோரம் முளைக்கக்கூடிய ஒரு மஞ்சள் நிற பூ. அந்த பூ சித்திரை மாதம் பூத்து குலுங்குவதை பார்க்க மிக ரம்யமாக இருக்கும், அழகாக இருக்கும். மஞ்சள் என்பது மங்களத்தின் அடையாளம். ஆகையால் அந்த கொன்றையை தனது தலையிலே மூவா முதல்வன் ஆகிய அந்த சிவபெருமான் சூடியிருக்கிறார். ஆகையால் அவருக்கு கொன்றை வேந்தன் என்று பெயர் வந்தது. இந்த கொன்றை வேந்தன் அடியினை என்று ஆரம்பித்ததால் கொன்றைவேந்தன் என்ற முதல் சொல்லின் காரணமாக இந்த நூல் கொன்றைவேந்தன் என்று பெயர் பெற்றது. இதிலே பல அரிய கருத்துக்களை தாங்கி இருக்கின்றன. அவையெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாக அடி அடியாக நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.